தமிழர்களுக்கு முக்கிய அங்கீகாரம், பாஜக அதிரடி வியூகம், மாறும் மதுரை அரசியல் களம். சங்க தமிழ் வளர்த்த மதுரையில் கடந்த 5 வருடங்களாகவே தாய்மொழி தமிழை கொண்டவர்களுக்கு மதுரை பாஜகவில் மாநில அளவில் அதிகாரமிக்க உயர்ந்த பதவி இல்லை என்கிற குமுறல் மதுரை மக்களிடம் இருந்து வருகிறது. குறிப்பாக மதுரையில் உள்ள 3 மாவட்ட தலைவர்களும் தமிழர்களாக இருந்தாலும் கூட அந்த 3 மாநில தலைவரை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய வகையில் மதுரையில் இருந்து மாநில அளவில் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கு அங்கீகாரமிக்க பதவி இல்லை என்கிற குமுறல், என்னடா இது சங்கம் வளர்த்த மதுரைக்கு வந்த சோதனை என்கிற மனக்குமுறல் மதுரை மக்கள் மத்தியில் உண்டு. இந்த நிலையில் கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு தமிழக பாஜக மாநில துணைத் தலைவராக இருந்த தாய்மொழியை தமிழை கொண்டிருந்த, மேலும் மதுரையில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த சுரேந்திரன் மறைவுக்கு பின்பு அடுத்து மாநில அளவில் மதுரையில் இருந்து பிற மொழி பேசக்கூடியவர்களுக்கு, அதிலும் மைக்ரோ மைனாரிட்டி சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பாஜகவில் மாநில அளவில் அதிகாரமிக்க பொறுப்பை வழங்கி வருவது மதுரையில் உள்ள பெரும்பான்மை சமூக மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. அதிலும் குறிப்பாக மதுரையில் மெஜாரிட்டியாக இருக்கும் சமூகத்தினரின் உட்பிரிவுகளை பிரித்து தனித்தனியாக பாஜக டெல்லி தலைமைக்கு தவறான புள்ளி விவரங்களை காட்டி அந்த சமூகத்தினரை மைனாரிட்டி சமூகமாகவும், மேலும் மதுரை ஒரு மெட்ரோ சிட்டி போன்றும் இங்கே சாதி பார்த்து மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்கிற தவறான தகவல்களை டெல்லிக்கு அனுப்பி மெஜாரிட்டி சமூகத்தினருக்கு கிடைக்கும் அங்கீகாரத்தை கிடைக்க விடாமல் சிலர் செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் முழுவதும் தனியார் ஏஜென்சி மூலம் எடுத்த சர்வேக்கு பின்புதான் திமுக, அதிமுக 2 திராவிட கட்சிகளும் தமிழகத்தில் கிளை வாரியாக எப்படி ஆழமாக வேர் ஊன்றி இருக்கிறது என்கிற ரிப்போர்ட் சென்றிருக்கிறது. வட மாவட்டத்தில் திமுகவில் அங்கே மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய சமூகத்தைச் சேர்ந்த துரைமுருகனை மறைந்த வீரபாண்டி ஆறுமுகத்திற்கு முக்கியத்துவம், அதிமுகவில் CV சண்முகத்திற்கு முக்கியத்துவம், கொங்கு பகுதியில் அங்கே பெரும்பான்மையாக இருக்கும் திமுகவில் செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம், அதிமுகவில் SP வேலுமணிக்கு முக்கியத்துவம், தென் மாவட்டத்தில் அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்தைச் சேர்ந்த திமுகவில் அமைச்சர்கள் மூர்த்தி, ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசுக்கு கட்சியில் முக்கியத்துவம், அதிமுகவில் RB Udhayakumar, Sellur Raju, Dindigul Srinivasan ஆகியோருக்கு முக்கியத்துவம். தூத்துக்குடி, நாகர்கோவில் பகுதியில் அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்தைச் சேர்ந்த அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகியோருக்கு திமுகவில் முக்கியத்துவம். இப்படி தமிழகம் முழுவதும் அந்தந்த பகுதிகளில் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இரண்டு திராவிட கட்சிகளும் கொடுத்த அங்கீகாரம்தான் இரண்டு திராவிட கட்சிகளும் தமிழகத்தில் அசைக்க முடியாத சக்திகளாக உருவெடுத்துள்ளது. அதே நேரத்தில் சென்னை மற்றும் எல்லையோர மாவட்டங்களில் பிற மொழி பேசக்கூடியவர்களுக்கு இரண்டு திராவிட கட்சிகளிலும் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருப்பது பிற மொழி பேசக்கூடியவர்கள் வாக்குகளுக்கும் கவரப்பட்டு உள்ளது என்கிற ரிப்போர்ட் அமித்ஷா கவனத்திற்கு சென்றிருக்கிறது. இதன் பின்பு தமிழக அரசியல் யதார்த்தத்தை புரிந்து கொண்ட டெல்லி பாஜக தலைமை கட்சிக்குள் பல அதிரடி வியூகங்களை கொண்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் சென்னை மற்றும் எல்லையோர மாவட்டங்களில் பிறமொழி பேசக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பொறுப்புகள் வழங்கப்படுவதும், வட மாவட்டம், தென் மாவட்டம், கொங்கு பகுதியில் டெல்டா, மத்திய மண்டலம் ஆகிய பகுதிகளில் அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்குத்தான் கட்சியில் அதிகாரமிக்க பதவி மற்றும் தேர்தலில் போட்டியிட சீட் என டெல்லி தலைமை முடிவு செய்துள்ளதாகவும், அதனால்தான் சமீபத்தில் மதுரை வந்த அமித்ஷா மற்றும் மதுரை முருகபக்தர் மாநாட்டுக்கு வந்த பவன் கல்யாண் ஆகியோர் அங்கே பெரும்பான்மை சமூகத்தினருக்கு மதிப்பளிக்கும் வகையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பெருமைப்படுத்தி பேசியது என்கிறது அரசியல் வட்டாரம். அந்த வகையில் சங்க தமிழ் வளர்த்த மதுரையில் இனி தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பாஜகவில் அங்கீகாரமிக்க பதவி கிடைக்கும் என கூறப்படுகிறது.